எங்ககிட்ட ஏற்கனவே இருந்த Drilling மிஷின் ரிப்பேராக போச்சு. அதனால ஒரு 4-5 இரும்பு கடையில் போய் Drilling மிஷின் இருக்கான்னு தேடி பார்த்தோம். ரொம்பவே மோசமான கண்டிஷனில் ஒரு Drilling மிஷின் கிடச்சிது. வெயிட்டு போட்டு பார்த்ததில் 1.5 கிலோ வந்துச்சு. இதில் காப்பர்லாம் இருக்கிறனால இது 100 ரூபா சொன்னாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சக்கு வந்து ரொம்பவே துரு பிடிச்சிருச்சு, எல்லாமே ஜாம் ஆயிடுச்சு. அதோட நம்ம இதை சுற்றினோம்னா சுத்தவும் மாட்டேங்குது. ஆனால் இந்த சுவிட்சு, இந்த கண்ட்ரோலரு எல்லாமே வந்து ஓரளவு நல்லா வேலை செய்யுது. இந்த மேலே இருக்க சுவிட்சு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அது ஃபஸ்ட்டு நம்ம வயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம்னா உள்ள ஒரு சவுண்டு தான் கேட்குது. இந்த மாதிரி ஊன்னு சவுண்டு வந்துச்சுன்னா அந்த மோட்ரு வந்து நல்லா இருக்குது, இந்த கியர் பாக்ஸ் வந்து லாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதனால ஃபஸ்ட்டு கியர் பாக்ஸை கழட்டி பார்ப்போம். இப்போ கழட்டி பார்த்ததுல இந்த சக்கு வந்து நல்லா தான் சுற்றுது. இந்த மோட்ரு தான் ஒழுங்காக சுத்த மாட்டுது, டைட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த சக்கை கழட்டிட்டு ஃப்ரீ பண்ணணும். அதுக்கு வந்து இங்கனக்குள்ளே இந்த போல்டெல்லாம் கழட்டிட்டு அந்த கார்பனை கழட்டணும். ஃபஸ்ட்டு இந்த கார்பனை ரெண்டுத்தையும் கழட்டி விட்டுட்டு இந்த ஆர்மிச்சரை வந்து நம்ம தள்ளி விட்டோம்னா கலந்துரும். ஆனால் அது கலக மாட்டேங்குது. இந்த ஆர்மிச்சருக்கு வந்து உள்ளே நல்லா தூக்கி பிடிச்சி ஜாமாகி போய் கிடக்கு. கழட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்படி வச்சு நம்ம உள்ளே வச்சு தட்டி பார்ப்போம். இப்படி தட்டும் போது நம்ம காயிலில் வந்து இடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம தட்டினதில் வந்து கொஞ்சம் ஆர்மிச்சர் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக வருது. இந்த ஆர்மிச்சரோட பேரிங்லாம் வந்து நல்லா இருக்குது. அடுத்து நம்ம அந்த காயிலை வந்து கழட்டிட்டு அதை க்ளீன் பண்ணணும். இந்த காயிலை கழட்டணும்னா இப்படி தட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளங்கி வரும். காயிலை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா மல்டிமீட்டர் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிட்டு நம்ம ஜாயின் பண்ணோம்னா சவுண்ட் வரும். மேல் சைடு இருக்க காயில் நல்லா இருக்குது.
இந்த சைடு இருக்க காயில் நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதோட எர்த் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணணும். அதாவது காயில் வந்து ஹீட்டில் இந்த பாடியோட டச் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து மோட்ரு ஓடாது. அதனால் வந்து நம்ம ஏதாவது காயிலோட ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு இதில் நம்ம டச் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் டச் பண்ணி பார்க்கணும். இந்த காயில் நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம சுவிட்சை மட்டும் கழட்டணும். இந்த மாதிரி பிராண்டடான Drilling மிஷினில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நம்ம போல்டு ஏற்றுற இடத்துல இந்த மாதிரி மெட்டலில் கொடுத்துருப்பாங்க. சில இதில் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். அது வந்து கொஞ்ச நாளில் வந்து ஸ்லிப் ஆகி உடஞ்சிரும். இது வந்து நம்மளை ஸ்லிப்பும் ஆகாது, ரொம்ப நாள் உழைக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி சோப் ஆயில் யூஸ் பண்ணி கூட க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி தேய்ச்சாலே நல்லா அழுக்கு போகுது. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த செக்கை மட்டும் ஃப்ரீ பண்ணணும். ஃபஸ்ட்டு செக்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். அதுக்கு இந்த மாதிரி வயர் ப்ரஷ் எடுத்துகிட்டு சக்கை லூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கீழ் பகுதியை வந்து நம்ம வயசில் நல்லா மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து திருப்புளியோட பிட்டை வந்து எடுத்து இதில் மாட்டிக்கிட்டு மேலே அப்படியே நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்து இதை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். பழைய சக்கை நாங்கள் சரி பண்ண முடியுமான்னு பார்த்தோம். ஆனால் அதை சரி பண்ண முடியல. அதனால் வந்து ஏற்கனவே எங்ககிட்ட இருந்த ஒரு சக்கை வந்து நம்ம அதில் மாட்டிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த தான் இடத்த லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிட்டு அப்புறம் மாட்டினா தான் மாட்டோம். அவ்வளோதான், எல்லாம் பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த காயிலை வந்து உள்ளே மாட்டணும். இப்போ நம்ம எல்லாமே அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு.